வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம யூடியூப் சேனலில் லெக் பராமரிப்பு, அதாவது பாதங்களின் பராமரிப்பு, ஃபுட் பராமரிப்பு பற்றி நிறைய பதிவுகள் உண்டு. இப்போ பாதங்களை மென்மையாக வைத்துக்கொள்வது எப்படி என்ன ஒரு பதிவு படித்தேன். ஏன்னா அதில் நிறைய பேருக்கு ஆர்வம் அதிகம், ஆனால் அது சாத்தியப்படுறதில்ல பல பேருக்கு. ஏங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது பாதங்களை மென்மையாக வைத்துக்கொள்வதால் பாதங்கள் மென்மையாக அழகாக மட்டும் இருக்கிறதில்ல, உடல் உபாதைகள் பலவும் வராமல் தடுத்து கொள்ளலாம். இதுக்கு ஃபுட் மசாஜ்னு சொல்லுவாங்க. பாதத்தை அழுத்தம் கொடுக்கும் சிகிச்சை முறை. பாதங்கள் பல நரம்புகள் சந்திக்கும் ஒரு இடம். ஒவ்வொரு நரம்பும் ஒவ்வொரு உறுப்புடனும் சம்பந்தப்பட்டவை. எனவே அந்தந்த நரம்புகளுக்கு அழுத்தம் கொடுத்து இரத்த ஓட்டத்தை சீராக்குவதன் மூலம் வலி மற்றும் நோய்களுக்கு தீர்வு காண முடியும். முதலில் பாதங்களை இளஞ்சூடான நீரை கொண்டு கழுவி ஒவ்வொரு காலாக சிகிச்சை அளிக்க வேண்டும். எனவே ஒரு காலில் சிகிச்சை அளிக்கும் போது சருமம் வறண்டு போய்விடாமல் இருக்க மறுகாலில் துணியை கொண்டு இறுக்கமாக கட்டிக்கொள்ள வேண்டும். அதன் பின்னர் பாதங்களில் இருக்கும் நரம்புகளுக்கு கைவிரல்கள் மூலம் அழுத்தம் கொடுக்க வேண்டும். மன அழுத்தம், இரத்த அழுத்தம், முதுகு வலி, கால் வலி, கழுத்து வலி, மூட்டு வலி என உடலின் எந்த பகுதியில் வலி ஏற்பட்டாலும் அதற்கு பாத அழுத்த சிகிச்சை தீர்வாக அமையும். பாத அழுத்த சிகிச்சையானது நமது முன்னோர்களால் பின்பற்றப்பட்ட ஒரு அருமையான சிகிச்சை முறை. இந்த காலகட்டத்தில் அறிவியல் ரீதியாக இயற்கை மருத்துவ முறையில் சில உடல் மற்றும் மன ரீதியான உபாதைகள் எளிய முறையில் தீர்க்க துணை சிகிச்சையாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த சிகிச்சையானது பயிற்சி பெற்ற மருத்துவர் மற்றும் மருத்துவ உதவியாளர்களின் உதவியுடன் நம் பாதத்தில் உள்ள தானியங்கி ரீதியான புள்ளி, அதாவது ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட்ஸ் அழுத்தி உடலின் உள்ளுறுப்புகள் செயல்களை தூண்டும் முறையாகும். அதனால தான் வேதாத்திரி மகரிஷி கூட அவரோட கால் பயிற்சி இதை இணைத்து வைத்திருப்பார். நமது உடலில் உள்ள அனைத்து நரம்புகளும் முடிவடையும் இடம் உள்ளங்கை, உள்ளங்கால். உள்ளங்காலில் நாம் கொடுக்கும் சரியான மற்றும் சீரான அழுத்தமானது அந்த நரம்புகள் செல்லும் பகுதியில் உள்ள அனைத்து உறுப்புகளின் செயல்பாட்டையும் சீராக்குகிறது. அது மட்டுமல்லாமல் மூளையில் சுரக்கும் மகிழ்ச்சி ஹார்மோன்னு சொல்கிறக்கூடிய என்டார்பின் தேவையான அளவு சுரக்க உதவுகிறது. இதனால் மன அழுத்தத்தால் ஏற்படும் உடல் உபாதைகளும் தீர்வு ஏற்பட உதவுகிறது. அழுத்துதல்ங்கிறது நமது கைவிரல்கள் கொண்ட அனைத்து உள்ளங்கால் பகுதிகளையும் அழுத்துதல். தேய்த்தல்ங்கிறது சிறிது எண்ணெய் அல்லது மூலிகை எண்ணெய் கொண்டு பாதம் முழுதும் சற்று லைட்டாக அழுத்தி தேய்த்து விடுவது. வருடுதல்ங்கிறது நமது பாதத்தை மொத்த கால்களை உள்ளங்காலை கொண்டு வருடி விடுதல். கணுக்கால் பயிற்சிங்கிறது இடது மற்றும் வலது புறமாக சாய்த்தல், கடிகாரம் மற்றும் இது ஆப்போசிட் டைரக்ஷன், அதாவது சுழற்றுதல்னு சொல்லிட்டு மல்லாக்கப்படுத்திட்டு கணுக்காலை இதெல்லாம் நம்ம வேதாத்திரி மகரிஷியோட கால் பயிற்சியில் வரும், பார்க்கலாம் நீங்கள், வீடியோ கூட இருக்கும். கணுக்கால் பயிற்சி அந்த மாதிரி செஞ்சு முடித்த பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய மொத்த பயன்கள், அதாவது பாதங்களை அழுத்துவதால், தேய்ப்பதால், வருடுவதால், கணுக்கால் பயிற்சி செய்வதால் இந்த பாத அழுத்த சிகிச்சைங்கிறது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இது தூக்கத்தை தூண்டுவதோடு வலி நிவாரணியாகவும் செயல்படும். மன அழுத்தத்தை குறைப்பது, இரத்த அழுத்தத்தை குறைப்பது, சீராக்குவது, ஹார்மோன் பிரச்சனைகளை தீர்ப்பது போன்ற செயல்களை செய்கிறது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்களின் கால்களில் உள்ள இறுக்கத்தை குறைக்கிறது. இந்த பாத அழுத்த சிகிச்சை எல்லாவற்றுக்கும் உயர் ரத்த அழுத்தம், தூக்கமின்மை, மன அழுத்தம், தலைவலி, உடல் வலி, அசதி, ஆண்மை குறைவு, சர்க்கரை நோய் போன்றவற்றுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. பயன்கள் பல தந்தாலும் இந்த சிகிச்சை சிலர் மேற்கொள்வது ஏற்படுவதில்லை. அதாவது காய்ச்சல் நோய் கண்டவர்கள், இரத்த கசிவு உடம்புல எந்த இடத்துல இருந்தாலும், அறுவை சிகிச்சைக்கு தயாராகி கொண்டிருப்பவர்கள், அறுவை சிகிச்சை இப்போதுதான் முடிந்தவர்கள், எர்லி பிரெக்னன்சி முதல் 3 மாதங்கள் இந்த சிகிச்சை செய்யக்கூடாது. பாத வெடிப்பு, கால் ஆணி, இரத்த நாள அடைப்பு உள்ளவர்கள் பாத அழுத்த சிகிச்சை மேற்கொள்ள வேண்டாம் என்ன சொல்லி யாரெல்லாம் செஞ்சிக்க கூடாதுங்கிறதுக்கும் ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பாத அழுத்த சிகிச்சை செய்யும்போது வெறும் வயிறாக இருந்தால் நல்லம் ஒரு குறிப்பும் கொடுக்குறாங்க. அதனால் முயற்சி செய்து பாருங்கள். சுயமாக செய்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.